நண்பர்களே வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, சந்தான பாக்கியம் அருளும் சந்தான சப்தமி விரதத்தை பற்றி தான். பங்குனி மாதத்தில் வளர்பிறை என்னும் சுக்லபட்சத்தில் வரும் சப்தமி திதியை சந்தான சப்தமி என்று கூறுவர். மேலும் வெள்ளிக்கிழமை சேர்ந்து வந்தால் அதனை கமல சப்தமி என்றும் புராணங்களில் போற்றப்படுகிறது. உலகத்தின் உயிராக சூரிய தேவன் விளங்குகிறார். வேதகாலம் முதலே சூரியனை பற்றிய குறிப்புகள் இடம்பெற்றுள்ளன. ரிக்வேதம் சூரியனை மூன்று வித அக்னியில் ஒன்றாக விவரிக்கிறது. யஜுர்வேதம் சகல உலகங்களையும் ஒளிபெறச் செய்பவன் என்று போற்றுகிறது. அதர்வண வேதம் சூரியனை வழிபட்டவர்கள் இதய நோயிலிருந்து விடுபடுவர் என்று வழிகாட்டுகிறது. மிக பழங்காலத்தில் சூரிய வழிபாடு வடமாநிலங்களில் பரவியிருந்த காலத்தில் வன்முறை வழிபாடாக சூரியனுக்கு இரத்தத்தை அர்க்கியமாக, அதாவது கைகளில் வார்த்து சூரியனுக்கு சமர்ப்பித்தல் இருந்து வந்தது தெரிகிறது. பார்வையருளும் கமல சப்தமி. கண்களை தாமரை மலரோடு ஒப்பிடுவர். தாமரை மலர சூரியனின் வெளிச்சம் அவசியம். அதுபோல கிராமங்களில் குழந்தைகளை காலை சூரிய வெளிச்சத்தில் கண்களின் மீது சூரிய வெளிச்சம் படுமாறு வைத்திருப்பார்கள். கமல சப்தமியில் சூரிய பகவானை வணங்கி வர பார்வை கோளாறுகள் நீங்கும். பார்வை கோளாறை போக்கும் லென்ஸ் எனும் கண்ணாடியின் காரகர் சுக்கிரன் என்பதும் வெள்ளிக்கிழமையோடு வரும் கமல சப்தமி என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் சூரியனை ராஜ கிரகமாக வேதம் போற்றுகிறது. கமல சப்தமி விரதம் இருப்பவர்களுக்கு செல்வ செழிப்பு ஏற்படுவதோடு ராஜ வாழ்க்கை கிட்டும் என்பது நம்பிக்கை. சுக்ரமேவ சத்புத்திர பாக்கிய பிராப்தி ரஸ்து என ஒரு திருமணமான பெண்ணை வாழ்த்தும் போது அவள் அளவிட முடியாத மகிழ்ச்சி அடைவாள். அப்படிப்பட்ட சந்தான பிராப்தி அளிக்கும் நன்னாள் இன்று. மந்திர உச்சாடனம் உபாசனை மூலம் நாம் மகாலட்சுமியின் அருளை பெற முடியும். இஷ்ட தெய்வ திரிகோண ஸ்தானங்களில் ஒன்றாகவும் லட்சுமி ஸ்தானம் எனும் கூறப்படுகிறது. சந்தான பாக்கியம் தரும் சந்தான சப்தமி இன்று எப்படி? சூரியனை ஆத்மகாரகன் என்று பாரம்பரிய ஜோதிட நூல்கள் போற்றுகின்றன. மேலும் ஒரு ஆத்மா உருவாக சூரியனின் நிலை முக்கியமானதாகும். மேலும் ஒருவருடைய சுக்கிலத்தில் உயிரணு வளரவும் பல்கி பெருகவும் சூரியனின் வெப்பம் மிகவும் இன்றியமையாததாகும். எனவே எந்த காரணங்களால் புத்திரதோஷம் ஏற்பட்டாலும் சந்தான சப்தமியில் சூரிய பகவானை வணங்குவது புத்திரதோஷம் நீங்கி சத்புத்திரம் எனப்படும் குழந்தை பாக்கியம் ஏற்படும் என்பது நிதர்சனமான உண்மை. சந்தான சப்தமி உங்கள் பிள்ளைகளை மேன்மையோடு வாழ வரமருளும் அபூர்வ தினம். இந்நாளில் கண்கண்ட தெய்வமான சூரிய பகவானை துதித்து விரதம் இருப்பவர்களுக்கு சந்தான பாக்கியமும் செல்வ செழிப்பும் உண்டாம்பு உண்டாகும் என்பது நம்பிக்கை. நண்பர்கள் இதை தெரிந்து வாழ்வில் வளம் பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.